இன்னமும் நிறைய கிராமங்கள்ல குழந்தைங்க கையில ஒரு வேர் மாதிரி கட்டியிருப்பாங்க. அது கவனிச்சிங்களா? அந்த வேரு வெறும் பாட்டி வைத்தியம் மட்டும் கிடையாது, அதுக்கு பின்னாடி ஒரு சயின்டிபிக் எவிடன்ஸும் இருக்கு. இன்னைக்கான வீடியோல நாம அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நான் டாக்டர் தங்கம் பொன்னுசாமி, ஆயுர்வேத மருத்துவர். நான் சொன்ன வேர் வேற எதுவும் இல்லை, அதான் இந்த வசம்பு என் கையில இருக்கு இல்லையா, அதான் இந்த வசம்போட செடி தான் என் முன்னாடி இருக்கு. நிறைய கிராமங்கள்ல குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா திடீர்னு அந்த ஊர்ல வைத்தியம் பாக்குற ஒரு பாட்டியை தேடி போவாங்க. அந்த பாட்டி திடீர்னு உள்ள போயிட்டு ஏதோ ஒரு விஷயத்த கருக்கி அது தேன்ல குழைச்சு கொண்டு வந்து அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க. கொடுத்தோடனே அந்த குழந்தையோட அழுகை வந்து நின்று போயிடும். அப்ப இது என்ன மருந்து நம்ம போய் கேட்டா அந்த பாட்டி என்ன சொல்லுவாங்க, இது ஒரு பேர் சொல்லா மருந்துப்பா அப்படிம்பாங்க. அந்த பேர் சொல்லா மருந்தை பத்தி தான் நாம இன்னைக்கான வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அந்த காலத்துல எல்லாம் சரியா பேசாத குழந்தைங்க கிட்ட உன் நாக்குல வசம்ப வச்சு தேக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எதனால தெரியுமா? அதை பத்தியும் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இதோட சயின்டிபிக் நேம் அக்கோரஸ் கெலாமஸ். இத ஆயுர்வேதால வச்சா அப்படின்னு சொல்றோம். அதாவது இதோட கெமிக்கல் காம்போசிஷன் பார்த்தோம்னா மெயினா இதுல அக்காலமைன் இருக்கு. அதோட இதுல பாலிப்ரிப்பனாய்ட்ஸ், மோனோடெர்பென்ஸ் இதெல்லாமே இருக்கு. இதோட யூஸ்ஃபுல் பார்ட்ஸ் பார்த்தா ரைசோம்ஸ், அதாவது இதனுடைய கிழங்கு. இது ஏன் குழந்தைங்க கையில கட்டியிருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது டிராங்குலைசர் ப்ராப்பர்ட்டி, அதாவது நம்மளுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமை ரொம்பவே காம் டவுன் பண்ணும். இதனாலதான் குழந்தைங்க எதுக்காக அழுகுதுங்கிற ரீசனே நமக்கு தெரியாது. அதாவது பச்சிளம் குழந்தைகள் எதுக்கு எடுத்தாலும் அது அழுதுகிட்டே தான் இருக்கும். அதனுடைய எமோஷன்ஸை வந்து வெளிக்காட்டுற விதம் அழுகை மட்டுமே. அப்ப இது நார்மலா அழுகுதா இல்ல வேற ஏதாவது பிரச்சனைனால இந்த குழந்தை அழுகுதா அப்படிங்கிற டிஃபரன்ஸ் வந்து கண்டிப்பா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அப்ப எந்த ரீசன்னால அழுதாலும் வசம்ப காப்பு வடிவத்துல கட்டி இருக்கும் போது இதனோட ஸ்மெல் குழந்தைங்களுக்கு போயிட்டே இருக்கும். அப்ப இது உள்ள இன்ஹேல் பண்ண இன்ஹேல் பண்ண இதனுடைய டிராங்குலைசர் ப்ராப்பர்ட்டி மூலமா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் ரொம்பவே காம் டவுன் பண்ணும். அதனால குழந்தைங்க வீறிட்டு அழுகிறத கொஞ்சம் குறைக்க முடியும். அது மட்டும் இல்லாம இதனால குழந்தைங்க நல்லா தூங்க முடியும். இந்த ஸ்மெல் வந்து குழந்தைங்களுக்குள்ள போயிட்டே இருக்க இருக்க குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஸ்லீப் சைக்கிள் வந்து செட்டில் ஆகும். இதுல இம்யூனோமாடுலேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கு. குழந்தைங்களோட இம்யூன் சிஸ்டமை ஓரளவுக்கு கரெக்ட் பண்ணி கொண்டு போகும். இதுல ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி இருக்கு. குழந்தைங்களை மைக்ரோப்ஸ் கிட்ட இருந்து ஓரளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ண இந்த வசம்புனால முடியும். இதுல ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் ப்ராப்பர்ட்டி இருக்கு. திடீர்னு குழந்தைங்களுக்கு ஒரு கோலிக் பெயின் மாதிரி வயிறு வலி வரும். ஸோ அந்த டைம்ல இந்த வசம்பு கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி அந்த வயிறு வலியை குறைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. குழந்தைங்கள ஏற்படுற கான்ஸ்டிபேஷனுக்கு கூட இந்த வசம்பு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது. இதுல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கு. அதனால எந்த விதமான இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டாலும் அதை ஓரளவுக்கு இது கண்ட்ரோல் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ரெஸ்பிரேட்டரி டிசார்டர்ஸ்க்கு கூட இந்த வசம்பு குழந்தைங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான விதத்துல இருக்கும். இந்த வசம்பை எப்படி கொடுக்கலாம்னா, இது இப்படியே டைரக்டா உரசி கொடுக்க வேண்டாம். நீங்க உள்ள கொடுக்குற மாதிரி இருந்தா, அதாவது குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கறதா இருந்தா, இந்த வசம்பை ஒரு சுட்டி விளக்கு, ஒரு விளக்குல இதை நல்லா சுட்டு அதை உரசி தேன்ல குழைச்சு கொடுக்கணும். இதோடைய டோசேஜ் வந்து ரொம்ப மினிமமான டோசேஜ்ல கொடுக்கணும். ஒரு உரை அல்லது ரெண்டு உரை, குழந்தைங்களோட எடையை பொறுத்து அது மாறும். இது கண்டிப்பா ஒரு டாக்டரோட அட்வைஸ்ல கொடுக்கறது தான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அடுத்து இந்த வசம்பை குழந்தைங்களுக்கு சில சமயம் தோல்ல ஏதாவது அலர்ஜி மாதிரி ஏற்பட்டாலோ அல்லது ஏதாவது சின்னதா வீக்கம் மாதிரி இருந்தாலோ இந்த வசம்பை கருக்கணும்னு அவசியம் இல்லை. இதை அப்படியே உரசி தாய்ப்பாலோடையோ அல்லது சந்தனத்தோடையோ மிக்ஸ் பண்ணி நம்ம மேல அப்ளை பண்ணும்போது அங்க இருக்கிற ரேஷஸ் மறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த ரேஷஸ் ஏன் வந்துச்சு, இல்ல அந்த வீக்கம் எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பா ஒரு பீடியாட்ரிஷனை நம்ம பார்க்கணும். இந்த வசம்பு குழந்தைங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுமா? அப்படி கிடையாது, பெரியவங்களுக்கும் உபயோகமாகும். சரியா தூக்கம் வரல அப்படின்னா நீங்களும் இந்த வசம்பை ஒரு காப்பு மாதிரி கட்டி கையில போடலாம். இந்த ஸ்மெல்லை நீங்க இன்ஹேல் பண்ண இன்ஹேல் பண்ண உங்க ஸ்ட்ரெஸ்ஸும் மைண்டும் கூல் டவுன் ஆகும். நம்ம சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை காம் டவுன் பண்ணி நம்மளோட ஆங்ஸைட்டி லெவலை வந்து இந்த வசம்பு குறைக்குது. இது ஏதோ கருங்காலி மாலையை பத்தி சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. இது கண்டிப்பா இந்த வசம்பு நீங்க கையில கட்டினீங்கன்னா இது இன்ஹேல் பண்ண பண்ண உங்களோட central nervous system calm down ஆகும். ஸ்லாமரிங் ஸ்பீச் இருக்கும் இல்லையா, அதாவது சிலர் திக்கி திக்கி பேசுவாங்க, அவங்களுக்கு கூட இந்த வசம்பை கருக்கி ஒரு ஐநூறு மில்லிகிராம் அளவுக்கு உரசி அதை தேன்ல குழைச்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு மாதிரி பெரியவங்களுக்கும் வயிறு வலி இருக்கும்போது இதை சாப்பிடலாம். இதோட ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் ப்ராப்பர்ட்டினால பெரியவங்களையும் வயிறு வலி வந்துச்சுன்னா இந்த வசம்பு ஹெல்ப் பண்ணும். இப்ப சமீபமா நிறைய ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் வந்துட்டே இருக்கு. அந்த ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ்க்கும் பெரியவங்களுக்கு இந்த வசம்பை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வசம்பை கருக்கி தேன்ல குழைச்சு சாப்பிடலாம். அல்லது இந்த வசம்புல இருந்து ஒரு ஒரு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதோட அதிமதுரம் வந்து ரெண்டு கிராம் எடுத்துக்கலாம். இந்த ஒரு கிராம் வசம்பையும் அதிமதுர பொடி ரெண்டு கிராமையும் நூறு மில்லி தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு ஒரு கஷாயம் மாதிரி நம்ம ரெடி பண்ணலாம். இந்த கஷாயம் நூறு மில்லி தண்ணியில இருந்து கொதிச்சு இருபத்தஞ்சு மில்லியா ஆக்கணும். இதை காலையிலயும் நைட்டும் ஃப்ரெஷ்ஷா வச்சு ரெண்டு நேரமும் சாப்பாட்டுக்கு முன்னாடி குடிச்சிட்டே வரும்போது நெஞ்சில இருக்க கபம் வந்து கொஞ்சம் குறையறதுக்கு சான்சஸ் இருக்கு. இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கிற இந்த வசம்புக்கு கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸும் இருக்கு. இந்த வசம்பை அளவான டோசேஜ்ல நாம எடுத்துக்கணும். பெரியவங்க அடல்ட்ஸ் டோசேஜ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ல இருந்து ஒரு கிராம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைங்கள்ல இந்த டோசேஜ் கண்டிப்பா மாறும். அதாவது நியூ பார்ன்ல இருந்து டூ இயர்ஸ்க்குள்ள பேபி வெயிட்டை பொறுத்து இந்த டோசேஜ் வந்து கண்டிப்பா மாறும். அப்படி அதிகமான டோசேஜ்ல கொடுக்கும்போது என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம் அப்படின்னா, அதிகமான வாந்தி வரலாம், இல்ல பேதி ஆகலாம். ஸோ இந்த வாமிட்டிங், டிசென்ட்ரி, அப்டமினல் பெயின் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த வசம்புனால ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு மூலிகையா இருந்தாலும் ஒரு டாக்டரோட அட்வைஸ் இல்லாம கண்டிப்பா நீங்க அதை எடுத்துக்க கூடாது. இதோட இந்த வசம்புக்கு பெஸ்டிசைட் ப்ராப்பர்ட்டி இருக்கு இல்லையா? ஸோ அதனால நம்ம அரிசி டப்பா, மளிகை சாமானோட டப்பாலெல்லாம் இந்த வசம்பை சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி போட்டு வைக்கும்போது அதுல வண்டு, பூச்சி இதெல்லாம் வராம நாம பாதுகாக்க முடியும். வெறும் ஹோம் ரெமெடிஸ் தான். இதே நீங்க சும்மா ட்ரை பண்ணிட்டு இருக்க கூடாது. ஏன்னா நுரையீரல்ல ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அது ஏதாவது சீரியஸ் கண்டிஷனை பார்த்து போயிடும். ஸோ ஒன்று ரெண்டு நாள் இதை செஞ்சு பார்த்துட்டு ஒருவேளை கூடயே ஃபீவரும் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒரு டாக்டரை வந்து பார்க்கணும்.